இந்த appavu என் தம்பி ஞானசேகரன், என் தம்பி ஞானசேகரன் என்கிறாரே, இதுவும் தமிழக மக்களை மடை மாற்றுவதற்கு. நீ கரெக்டாக எல்லாம் சொல்லிவிட்டால் நீ உன உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பாடி லாங்குவேஜை உபயோகிக்கலாம். ஃப்ளைட் மோடை பற்றி என்ன சார் தெரியும் உங்களுக்கு? எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருக்கிறார்கள். இன்னும் பல பேரை கொலை செய்வார்கள், நடக்கும். அதில் நானும் ஒருவனாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. யார் அந்த சார், யார் அந்த சார்? இந்த கோசம் அண்ணா யூனிவர்சிட்டியில் நமது பிள்ளைகளில் ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் குற்றத்திற்கு விடை கிடைக்கும் முன்பே பல்வேறு விதமான மடைமாற்றும் வேலைகள் தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. முதலில் சட்டசபையில் நமது கவர்னர் அவர்கள் தேசிய கீதத்தை பாட வேண்டும் முதலில் என்று சொல்லியதற்கு மறுப்பு தெரிவித்து அவரை வெளியேறச் செய்தார் நமது சபாநாயகர் appavu வாத்தியார். அதன் பிறகு அதை மிகப்பெரிய சர்ச்சையாக்கிய அவர்களுடைய அடிதடிகளையும் அலப்பறைகளையும் அவருடைய படத்திற்கு செருப்படி கொடுப்பதற்கும் தீயிட்டு கொளுத்துவதற்கும் பல்வேறு நாடகங்களை நடத்தி திசை மாற்றி அந்த யார் அந்த சார் என்கின்ற விஷயத்தை திசை மாற்றி மடை மாற்றி சென்றார்கள். இரண்டாவது, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியார் பற்றிய கூறிய கருத்துக்களை பிரதானமாக முன்னிறுத்தி, அதில் ஒன்றுமே கிடையாது, அவர் சொல்லியது அத்தனையும் உண்மைதான் இருந்தபொழுதும் அதை பெரிதுபடுத்தி அதுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தி அதை முன்னெடுத்து சென்றார்கள். இன்னும் பல்வேறு விதங்களில் அந்த அண்ணாநகர் சிறுமிக்கு ஏற்பட்ட பாலியல் பலாத்காரத்திற்கும் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் பலாத்காரத்துக்கும் விடை தெரிவதற்கு முன்பே பல்வேறு பிரச்சனைகள் ஒன்றுமில்லாத உப்பு சிப்பல்லாத விஷயங்களை எல்லாம் முன்னிறுத்தி தமிழ் மக்களிடையே பெரிய விஷயங்களை கொண்டு சென்று மடைமாற்றி வருகிறார்கள். அந்த வழியில் இப்போது நமது சபாநாயகர் appavu அவர்கள் என் தம்பி என் தம்பி என் தம்பி ஞானசேகரன் மீது மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை போட்டுவிட்டார்கள் விசாரணை செய்வதற்கு. ஸ்பெஷல் ஸ்பெஷல் இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் டீம் நீதிமன்றம் வைத்துவிட்டது. என் தம்பி ஞானசேகரன். அடுத்தது இன்னொரு சர்ச்சை. ஜல்லிக்கட்டு நடந்த இடத்தில் மதுரை மாவட்ட கலெக்டர்ஸ் நடந்து கொண்ட விதம். ஆம் அன்பர்களே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கும் தலைவர்களுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று ஒரு புரோட்டோக்கால் அரசு அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இருக்கிறது, பதவிகளில் இருப்பவர்களுக்கு. நானும் ஒரு மத்திய அரசு ஊழியன் என்பதால் எங்கள் ட்ரைனிங் பீரியடு அது பற்றி ஒரு சப்ஜெக்டை தனியாக உண்டு. மக்கள் பிரதிநிதிகளை, அதிலும் அரசாங்கத்தில் பதவிகளில் இருப்பவர்களை, அமைச்சர்களாக இருப்பவர்களை, எம்எல்ஏக்களாக இருப்பவர்களை, எம்பிக்களாக இருப்பவர்களை, உள்ளாட்சித்துறையில் தலைவர்களாக இருப்பவர்களை எந்த வழியில் நடத்த வேண்டும், எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், எப்படி அவர்களை வரவேற்க வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய சப்ஜெக்டே உண்டு. செய்ய வேண்டும் தான். ஆனால் மதுரை கலெக்டர் நடந்து கொண்ட விதம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவருக்காக கொடுத்தார்கள். இன்பநிதிக்கு இன்பநிதிக்காக தன்னுடைய சீட்டை ஒதுக்கி கொடுத்து எழுந்து நின்று கைகட்டி நின்றார்கள். அதை சப்பை கட்டு வேற கட்டுகிறார்கள். இது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. இன்னும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, சென்னை கமிஷனர் அருண் அவர்கள், ஞானசேகரனிடம் இருந்து அந்த அவனுடைய அலைபேசி ஃப்ளைட் மோடில் இருந்தது. அவன் பயமுறுத்துவதற்காக, அந்த பெண்ணை பயமுறுத்துவதற்காக அது மாதிரி பொய் சொல்லிவிட்டான். எவ்வளவு பெரிய அபத்தம், எவ்வளவு பெரிய அபத்தம். அன்பர்களே, நான் முப்பத்தாறு ஆண்டுகள் தொலைபேசி துறையில் பணி செய்தவன் சொல்லுகிறேன். ஒரு சாதாரண சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் ஒருவனிடம் எத்தனை தொலைபேசி இருந்தது, எந்த தொலைபேசியில் யாரிடம் எங்கே பேசினான், எப்போது பேசப்பட்டது, எல்லாமே தெரியும்.
இவர் தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரையும், அதுவும் பத்திரிகை ஊடகக்காரர்கள் மத்தியில் அவ்வளவு ஒரு கம்பீரமாக உட்கார்ந்து கொண்டு ம் ம் என்ன அடுத்தது, ஒரு தடவைக்கு மேலே கேட்கக்கூடாது. அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்களா? சரி, நீ கரெக்டாக எல்லாம் சொல்லிவிட்டால் நீ உன உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பாடி லாங்குவேஜை உபயோகிக்கலாம். ஃப்ளைட் மோடை பற்றி என்ன சார் தெரியும் உங்களுக்கு? இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் விழித்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த appavu என் தம்பி ஞானசேகரன், என் தம்பி ஞானசேகரன் என்கிறாரே, இதுவும் தமிழக மக்களை மடைமாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு. இப்போது திருமயத்தில் ஒரு சமூக ஆர்வலர் ஒருவர், அவர் அதிமுக காரர் என்று அறியப்படுகிறார் என்று நினைக்கிறேன், அவரை கொலை செய்திருக்கிறார்கள். இன்னும் நிகழும். திமுகவின் அஸ்திவாரத்தை Annamalai யும் சீமான் அவர்களும் கொஞ்சம் அசைத்து விட்டார்கள். பல கொலைகள் தொடர்ந்து நடக்கும். நான் போன வாரமே என்னுடைய பொங்கல் வாழ்த்தை சொல்லும்போது பல்வேறு யூடியூப் சேனல்களில் இதை சொல்லியிருந்தேன். எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருக்கிறார்கள். இன்னும் பல பேரை கொலை செய்வார்கள், நடக்கும். அதில் நானும் ஒருவனாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மக்களே விழித்துக் கொள்ளுங்கள். இந்துக்களே, நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் தமிழகத்தின் இந்துக்களே, இளைஞர்களே, படித்த இளைஞர்களே, விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை என்றால் நம்மில் அனைவருக்கும் தாழ்வு. நான் தாழ்வு என்று சொல்ல மாட்டேன், அனைவருக்கும் அழிவு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.